ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான கேரளா ஸ்டைல் ஜீரா ஆப்பம் ரெசிபி தான் பார்க்க போறோங்க. நல்ல சாஃப்டா மணக்க மணக்க டேஸ்டா இருக்குங்க. ரொம்பவே டேஸ்டியான ஜீரா ஆப்பத்தோட செம்ம காம்பினேஷனா இருக்கிற மாதிரி ஒரு சூப்பர் டேஸ்டியான வெஜிடபிள் குருமா தான் பார்க்க போறோங்க. ரொம்பவே டேஸ்டா இருக்கும். ரொம்பவே டேஸ்டியான இந்த காம்போ ரெசிபியை இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் ஆப்பத்துக்கு அரிசியை ஊற போட்டுக்கலாங்க. மிக்சிங் பவுல்ல ரெண்டு கப் அளவு பச்சரிசி சேர்த்துக்கிறேன். நான் ரேஷன் பச்சரிசி சேர்த்திருக்கேன். நீங்க கடையில வாங்கின அரிசி கூட ஆட் பண்ணிக்கலாம். அரிசியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வந்துக்கலாங்க. இப்ப அரிசியை நல்லா வாஷ் பண்ணிட்டேன். ஒரு ரெண்டுல இருந்து மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுக்கோங்க. ஒரு நாலுல இருந்து அஞ்சு மணி நேரம் அரிசியை நல்லா ஊற வச்சுக்கலாம், இருக்கட்டும். இப்ப நான் ஒரு அஞ்சு மணி நேரம் போல அரிசியை ஊற வச்சிருந்தேன். நல்லா அரிசி ஊறி வந்திருக்கு பாருங்க. இப்ப நம்ம ஊறி வந்த அரிசியை மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். எந்த கப்ல அரிசி அளந்தமோ அதே கப்ல ஒரு கப் அளவு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப அழுத்தி எடுக்க வேண்டாம், மேலாலதான் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு வடிச்ச சாதம் வந்து சேர்த்துக்கலாம். நான் பழைய சாதம் தான் எடுத்திருக்கேங்க. இதோடவே ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். நல்ல மணமாவும் சுவையாவும் இருக்குங்க. நாலு நாலஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயமும் ஜீரகமும் ஆப்பத்துக்கு சேர்க்கறனால நம்ம ஆப்பம் சுடும் போதே நல்லா வாசமா இருக்கும், டேஸ்டாவும் இருக்குங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சுக்கலாம். பாருங்க, மாவை நல்லா நைஸா அரைச்சிட்டேன். எந்த அளவுக்கு நைஸா அரைக்க முடியுமோ அரைச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். ஆப்ப மாவு நல்லா லூசா தான் இருக்கணும். இப்ப நம்ம அரைச்ச அரைச்ச ஆப்ப மாவை பவுலுக்கு மாத்திக்கிறேன். மிக்சி ஜார் அலசி ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். மாவோட கன்சிஸ்டன்சி பாருங்க, இந்த மாதிரி லூசா இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. நம்ம தோசை மாவு விடவுமே லூசா தான் இருக்கணும். இப்ப இதை அப்படியே ஒரு எட்டு மணி நேரம் ரெஸ்ட் விட்டுருவோம். நல்லா மாவு புளிச்சு வரட்டும். நான் நைட்டு ஃபுல்லாவே ரெஸ்ட் விட்டுருந்தேன். எதுவுமே ஈஸ்ட் சோடா எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. எட்டு மணி நேரம் அப்படியே விட்டுட்டாலே மாவு நல்லா வந்து புளிச்சு வந்துரும். பாருங்க, நான் ஒரு நைட் ஃபுல்லா விட்டுருந்தேன். மாவு நல்லா புளிச்சு வந்திருக்கு. நமக்கு இட்லி மாவு மாதிரி பொங்கி வராது, லேசா மட்டும் நமக்கு புளிச்சிருக்கு பாருங்க. லேசா மட்டும் பொங்கி இருக்கும். இப்ப மாவை நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்திருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்க ஒரு டீஸ்பூன் சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். ஆப்பத்துக்கு ஸ்வீட்னஸ் நல்லா இருக்கும். இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இப்ப ஆப்பம் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஆப்பம் ஊத்துறதுக்காக நான் இன்னைக்கு ஆப்பக்கல் யூஸ் யூஸ் பண்ணாம தோசைக்கல்ல தான் ஊத்திக்க போறேன். தோசைக்கல்ல நல்லா சூடுபடுத்திருக்கேன். நல்லா வெங்காயம் தேய்ச்சி விட்டுக்கலாம். இரும்பு கல்லுங்கிறனால நல்லா வெங்காயம் தேய்ச்சி விட்டுட்டு இப்ப ஊத்திக்கலாங்க. ஒரு ஒன்றரை கரண்டி மாவை வந்து ஊத்திக்கலாங்க. மாவை வந்து ரொம்ப ஸ்ப்ரெட் பண்ணி விடாம அப்படியே மொந்தமா ஊத்தி விட்டுக்கலாம். லேசா மட்டும் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு மேல ஆயில் சேர்த்துக்கலாம். வேணும்னா நீங்க தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ஆப்பத்துக்கு நல்ல ஒரு மணம் கொடுக்கும். இப்ப அப்படியே மீடியம் ஃபிளேம்ல மூடி வச்சிடலாம். ஆப்பம் நல்லா வெந்து வரட்டும். பாருங்க, ஒரு நிமிஷம் நான் அப்படியே மீடியம் ஃபிளேம்லயே மூடி வச்சிருந்தேன். நம்ம ஆப்பம் சூப்பரா ரெடி ஆயிருக்கு. நல்லா ஓரங்கள் எல்லாம் மொறு மொறுன்னு கலர் வந்து சூப்பரா ரெடி ஆயிருக்கு. நடுவுல நல்லா பஞ்சு போல இருக்கு. இதே ஆப்பத்தை நீங்க ஆப்பக்கல்லையும் ரெடி பண்ணிக்கலாங்க. இப்ப நம்ம வெளியே எடுத்துடலாம். இது போலவே இன்னொரு ஆப்பமும் ரெடி பண்ணிக்கலாம். தோசைக்கல்ல நல்லா வந்து வெங்காயம் தேய்ச்சி விட்டுட்டு ஒன்றரை கரண்டி மாவு வந்து சேர்த்துக்கிறேன். ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மூடி வச்சிடலாம். நல்லா மீடியம் ஃபிளேம்லயே வச்சு ஆப்பத்தை சுட்டு எடுத்துக்கோங்க. இந்த ஆப்பமும் பாருங்க நல்லா பஞ்சு போல ரெடி ஆயிடுச்சு. எவ்வளவு எம்மியா பார்க்கவே சூப்பரா இருக்கு பாருங்க. வெளியே எடுத்துடலாம். இப்ப ஆப்பத்துக்கு ஏத்த மாதிரி சூப்பரான ஒரு வெஜிடபிள் குருமா வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. மிக்சி ஜார்ல அரை கப் அளவு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் குருமிளகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கசகசா ஆட் பண்ணிக்கலாங்க. ஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சுக்கலாம். நம்ம தேங்காய் பேஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இருக்கட்டும். நான் இன்னைக்கு குருமாவை குக்கர்ல தான் ரெடி பண்ணிக்க போறேன். குக்கர்ல ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வாசமா இருக்கும். சின்னதா ரெண்டு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸ் பண்ணி பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இதோடவே காரத்துக்கு மூணு பச்சை மிளகாவை இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம பச்சை மிளகா மட்டும்தான் காரத்துக்கு ஆட் பண்ண போறோம். உங்க தேவைக்கான அளவுக்கு மிளகா சேர்க்கோங்க. நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இதோடவே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சை வாசம் போற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ரெண்டு தக்காளி பழத்தை நறுக்கி ஆட் பண்ணிக்கலாங்க. நான் சின்னதா இருக்கிறனால ரெண்டு ரெண்டு தக்காளி பழம் ஆட் பண்ணிருக்கேன். பெருசா இருந்தா ஒண்ணு மட்டும் சேர்த்தோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. தக்காளியும் சேர்த்து நல்லா கலந்துட்டேன். இதோடவே ஒரு கப் அளவுக்கு கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்க கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அரை கப் அளவு பச்சை பட்டாணியை ஆட் பண்ணிக்கலாங்க. நான் காஞ்ச பட்டாணி எட்டு மணி நேரம் ஊற வச்சு ஆட் பண்ணிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதோடவே நீங்க காலிஃபிளவர் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டா இருக்கும். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்ப நம்ம அரைச்சு வச்சிருக்கிற தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்துட்டு மிக்சி ஜார் அலசி ரெண்டுல இருந்து ரெண்டரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம பொட்டுக்கல்ல எல்லாம் அரைச்சு சேர்த்துருக்கறனால குருமா நல்லா திக்காகும். ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துட்டு இப்போ குக்கர் மூடி போட்டு நாலுல இருந்து அஞ்சு விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. காஞ்ச பட்டாணிங்கிறனால வெந்து வரக்கு சரியா இருக்கும். பாருங்க, நான் ஒரு அஞ்சு விசில் விட்டு இறக்கிட்டேன். நம்மளோட டேஸ்டியான வெஜிடபிள் குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. கடைசியா நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். அதிகமா பொடி ஸ்பைசஸ் எல்லாம் சேர்க்காம இந்த மாதிரி சிம்பிளா செஞ்சு பாருங்க. அல்டிமேட்டான டேஸ்ட்ல இருக்குங்க. அவ்வளவுதான். கன்சிஸ்டன்சி கரெக்டா இருக்கு. ஆறி வந்தா இன்னுமே நமக்கு குருமா வந்து திக்காகுங்க. ஆப்பத்துக்கு மட்டும் இல்லாம தோசை, இட்லிக்கும் சப்பாத்தி பூரிக்குமே சூப்பரா இருக்கும். நம்மளோட ஆப்பமும் பாருங்க, நல்லா பஞ்சு போல இருக்கு. சுட்டு வச்சு எவ்வளவு நேரம் ஆனாலுமே ஆப்பம் நல்லா மெத்து மெத்துன்னு சாஃப்டா இருக்குங்க. சாப்பிடவும் நல்ல டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா இதே போல டேஸ்டியான ஜீரா ஆப்பத்தையும் வெஜிடபிள் குருமாவையும் இதே போல காம்போவா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.